Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இந்த வீடியோ தவெக கட்சி கொடிக்காக தனி வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஃபுல் எல்லா மீடியாஸ்லையுமே வந்து பேசப்பட்டு இருக்கக்கூடிய டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா வந்து கட்சி கொடி, கட்சியினுடைய பாடல், இது மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் அதை பற்றி இதில் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்?
கட்சி கொடி நம்மளே வந்து நம்ம யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு போல் போட்டிருந்தோம், பார்க்க காமெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
ம்
அதை பார்க்கும்போது ஒரு கட்சி கொடிக்கான ஒரு ஃபீல் இருக்கா அப்படின்னு கேட்டால் பலருக்குமே அந்த ஃபீல் இல்லை அப்படிங்கிறத வந்து பலரும் பல இடங்களில் பதிவு பண்ணதை பார்க்க முடிஞ்சிச்சு. இவ்வளோ ட்ரால்ஸ் வந்து ஒரு கட்சி கொடிக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி வந்துச்சு. ரங்கோலி கோலத்தை வந்து கட்சி கொடின்னு ஒருத்தர் கொண்டு வந்தார், அதுக்கு ஒரு ட்ரால்ஸ் வந்துச்சு.
ம் ம்
பட் அது வந்து நெக்லிஜிபிளாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இவ்வளோ ட்ரால்ஸ் வந்து இந்த கொடியில் வந்திருக்கு. முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள் ஆதரவாகவும் எதிராகவும் வருது. அப்படிங்கும்போது இங்கே எல்லாரும் வந்து செயற்கையாக ஒரு விஷயத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. அதாவது திமுக உதயநிதியை எதிர்க்குது, திமுக எதிர்த்து தான் விஜய் அரசியலுக்கு வரார் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. விஜயுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்கள் நலன் சார்ந்தோ இல்லை மக்களுக்காக சேவை பண்ணணும் கிடையாது. தன்னுடைய தான் சம்பாரித்து வச்ச பணத்தை சேஃபாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலத்திற்காகத்தான் அந்த ஒரு அரசியல் வருகை அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் வந்து திமுகவை எதிர்க்கிறார் அப்படின்னா திமுகவை எதிர்த்து அவர் எதுவுமே பண்ணிடல. முதல்ல அரசியல் அதிகாரத்தை எதிர்த்து அவர் எங்கேயுமே போனது கிடையாது. அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் நின்றுக்கலாம். இப்பவுமே எந்த போராட்டமும் கிடையாது, எந்த அறிவிப்பும் கிடையாது. நான் படத்தெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா நீங்கள் முடிச்சுட்டு வர வரைக்கும் என் பிரச்சனை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சுயநல அரசியல் தான். முதல்ல ஆரம்பிக்கும் போதுலேருந்தே வந்து ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் விஜயோட கட்சி இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
விஜய்க்கு வந்து சுற்றி சர்ச்சைகள் இல்லாமலாம் கிடையாது. ஏற்கனவே வந்து இன்கம் டேக்ஸ் பெண்டிங் வச்சு ஆரம்பித்து இவர் வந்து ஊருக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருப்பார். கோக்குக்கு விளம்பரத்தில் இவரே நடிச்சிருப்பார். அப்புறம் கத்தி படத்தில் அதுக்கு டைலாக் வைப்பார். நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு டூ ஜி கேஸை வந்து காற்றுல ஊழல் அப்படின்வார். நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா ஊழல் நடந்துச்சு இல்லை அப்படின்னா பொதுமக்கள் பார்வையில் ஊழல் நடந்திருக்கு நடக்கலன்னு சொல்லலாம்.
ம்
நீதிமன்றத்தின் பார்வையில் என்ன தீர்ப்பு இருக்கோ அதை தான் நீங்கள் வந்து வச்சு பேச முடியும். அப்படிங்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சினிமா வசனத்தை பேசி கொண்டு வந்தவர் தான் அவர். அப்படிங்கும்போது கட்சியோட பேர்லேயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இக்கு இல்லை அப்படின்னா அந்த இக்கு அதுக்கப்புறம் சேர்த்தாங்க.
ம்
அந்த அறிக்கையிலையும் ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சுட்டி காட்டினாங்க, ஒரு ப்ராப்பரான ஒரு அறிக்கை இல்லை அப்படின்னு. அடுத்தபடியாக வந்து கட்சியை பதிவு பண்ணணும். இங்கே பதிவு பண்ணுறதுல ஏற்கனவே ஒரு சிக்கல் இருக்குது. விஜயோடைய அரசியல் கட்சி இன்னும் பதிவு செய்யப்படாத ஒரு கட்சி தான். ஓகேவா? விஜய் கட்சி இன்னும் பதிவு பண்ணலை.
ம் அந்த டிவிகே அப்படிங்கிறது வந்து பிரச்சனையாகுது.
தமிழக வாழ் அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக அரசியல் கட்சிகளை பார்ப்பாங்க.
ம்
பதிவு பண்ணப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள். பதிவு பண்ணப்பட்ட அரசியல் கட்சிகள்ங்கிறது பிரிமினரி லெவல், எல்லா கட்சியும் வந்து பதிவு பண்ணிக்கணும். ஏன் அந்த பதிவு அவசியம் அப்படின்னா, இப்போ ஒரு கட்சி வந்து ஒரு பத்து இடங்களில் போட்டிடுறாங்க அப்படின்னா பத்து இடங்கள்லையும் ஒரு பொது சின்னம், ஒரே ஒரு காமன் சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
இல்லை அப்படின்னா பத்து இடத்துல பத்து சின்னம் அப்படிங்கும்போது மக்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். இங்கே வந்து ஒரு சின்னம் வந்து ஒரு சுயேட்சை கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த சின்னம் வந்து அங் இங்கே வந்து ஒரு வேட்பாளர் இருப்பாங்க. பத்து இடங்களில் வேறையாக இருக்கும்போது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல சிக்கல் இருக்குங்கிறனால கட்சியாக பதிவு பண்ணும்போது அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸ் அதிகமானால் அந்த காமன் சிம்பிள் கிடைக்குங்கிறதுக்காக பதிவு பண்ணப்பட்ட கட்சி அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்படி பதிவு பண்ணி நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்க கட்சி மக்களுடைய செல்வாக்கை பெற்று வாக்குகளையோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளையோ தேர்தல் ஆணையம் நிர்ணயிச்சிருக்க வரம்பு பெற்றாங்கன்னா அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக வருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு சிம்பிள் கிடைச்சிரும். அதை வந்து யாரும் கிளைம் பண்ண முடியாது, யாரும் வந்து அதை தொட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுலேயும் வந்து இப்போது தவெகவுக்கு சிக்க சிக்கல் வருது, அதை அடுத்து பேசுவோம். ஸோ அந்த மாதிரியா இருக்கும்போது இப்போது நாம் தமிழர்லாம் வந்து பதிவு பண்ணப்பட்ட கட்சியில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காங்க.
ம்.
ஸோ இங்கே விஜய்க்கு வந்து என்னென்னா தேர்தல் ஆணையம் வந்து பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இங்கிலீஷில் தான் வந்து அவங்க வந்து ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த ஒரு பிராந்திய கட்சியாக வேணால் இருந்துட்டு போட்டும், எந்த லாங்குவேஜில் வேணால் இருக்கட்டும், ஆனால் இங்கிலீஷில் வச்சு அந்த இங்கிலீஷ் ஆக்ரோனிமை தான் கணக்கெடுப்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி velmurugan வச்சுருக்காரு, டிவிகே அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே நீங்கள் டிவிகேன்னு பதிவு பண்ணுறது தேர்தல் ஆணையத்துடைய சட்ட விதிகளுக்கு அதில் அனுமதி கிடையாது. ஒரே பேரில் ஒரே மாநிலத்துக்குள்ளே இப்படி ரெண்டு கட்சி இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சிபிஎம், சிபிஐ, சிபிஐ, சிபிஐ ப்ராக்கெட்டில் எம் வரும், ப்ராக்கெட்டில் எம்எல் வரும், ப்ராக்கெட்டில் இன்னும் அந்த இடதுசாரி சித்தாந்தம் சார்ந்த குறியீடுகளை வச்சு ஏழு எட்டு கட்சிகள் அங்கங்கே சிறு சிறு கட்சிகளாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
மேஜராக பார்த்தா ஐ ஐஎம். ஸோ அதை மாற்றும் போது மட்டும்தான் அங்கே சிபி ஐஎம்க்கான மார்க்சிஸ்ட் கட்சிக்கான அங்கீகாரம் கிடச்சிச்சு.
ம்.
இப்போ மகாராஷ்டிராவில் பிரிஞ்ச கட்சிகள் எடுத்துக்கோமே, என்சிபி அஜித் பவார் கிட்ட இருக்குது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. சரத்பவார் கிட்ட வரும்போது என்சிபி எஸ்பி சரத்பவார், சிவசேனாக்கு வரும்போது எஸ்ஹெச்எஸ்ங்கிறது சிவசேனாவோடது எஸ்ஹெச்எஸ். இங்கே வந்து எஸ்ஹெச்எஸ் யூபிடி உத்தவ் பால் தாக்கரே, பாலால் சாக் தாக்கரே அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன் ஃபுல் டைமோட சேர்த்தா அது வந்து வச்சுக்கணும். அப்படிங்கும்போது இங்கே அந்த ஒரு சிக்கல் இருக்குது. இன்னும் விஜய் கட்சிக்கு பதிவு பண்ணப்பட்ட ஒரு விஷயம் வரல. விஜய் கட்சி இன்னும் பதிவு பண்ணப்படாத கட்சி தான் இருக்குது. ஒருவேளை பதிவு பண்ணல, இன்னைய ஸ்டேட்டஸ் கணக்குப்படி பார்த்தா விஜய் கட்சியில் ஒருவேளை நாளைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோமே, அப்போ விஜய் கட்சி போட்டியிட்டால் விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் சுயேட்சைகளாகத்தான் கருதப்படுவார்கள், அவங்களுக்கு காமன் சிம்பிள் கிடைக்காது. ஏற்கனவே அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
அடுத்தபடியாக கொடி. இந்த கொடியில் இது இருக்கும் அது இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாங்க. சிகப்பு, மஞ்சள், சிகப்பு, இரண்டு யானை, நடுவில் வந்து ஒரு மலர், மலரை சுற்றி இருபத்தி ரெண்டு நட்சத்திரம், அதில் இருபத்தைந்து நட்சத்திரம் வந்து பச்சை கலர், அஞ்சு நட்சத்திரம் நீல கலர்.
இங்கேயும் ஆரம்பிக்குது. யானை ஆப்பிரிக்க யானை, ஆசிய யானை கிடையாது.
யானை தானே, அதுல இது இதையும் பிரிச்சு கண்டிப்பா பார்க்கணுமா?
நிலப்பரப்பு இருக்குல்ல, நீங்கள் எந்த நிலப்பரப்பு பிரதிநிதித்துவப்படுத்துறீங்கன்னு இருக்குல்ல. ஆசிய நிலப்பரப்பு இருக்கவங்களுக்கு ஆப்பிரிக்க யானை நிலப்பரப்பு எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வருது? இப்போ நான் ஆஸ்திரேலியாவில் இருக்க கங்காரு குட்டியை வச்சு நான் இங்கே கொடி வச்சுக்கிட்டு நான் சின்ன மச்சனா ஏற்றுக்க முடியுமா?
ம் ம்
யாராவது ஏற்பாங்களா? அந்த மாதிரி தான். ஸோ அதுதான் இங்கே ஒரு விஷயமா இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே அந்த ஒரு விமர்சனம் வந்துச்சா. அடுத்தபடியாக அந்த மலர், அந்த மலர் வந்து வாகை மலர் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கு பிறகு வந்து கூகுள் பண்ணி பார்க்கும்போது வாகை மலர் இல்லை, வாகை மலர் வந்து நிறம் வேற, தூங்குமுஞ்சி மரத்துடைய மலர் அதுதான் வந்து இந்த கலரில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து நெட்லேருந்து காப்பி பேஸ்ட் அடிக்கும்போது நடந்த மிஸ்டேக்.
ரைட்டு.
ஓகேவா? கட்சி கொடியுமே வந்து நிறைய ஏற்கனவே இருக்க சாதி சங்கங்களுடைய ரெப்ரசன்டேஷனாக அங்கேருந்து காப்பி பேஸ்ட் பண்ணதாக தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அடுத்த ஒரு விமர்சனமும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு கட்சி இதுக்குள்ளே இவ்வளோ விமர்சனங்கள் வந்து ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ விமர்சனங்களா, இவ்வளோ சச்சனை. அதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
நீங்கள் மக்களை ஆளணும்னு வரீங்க, ஒரு மாநிலத்தையே ஆளணும் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் நீங்கள் கோட்டை விட்டீங்கன்னா, உங்கள் கட்சி சார்ந்து கட்சி கொடி சார்ந்தே நீங்கள் இந்த லட்சணத்தில் இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் மக்கள் நலனில் எந்த அக்கறையில் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். கொள்கைக்குள்ளே நாங்கள் போகவே இல்லை.
ம் ம்
ஆரம்பிக்கும் போதே ஒரு அடி எடுத்து வைக்கும் போதே அதில் ஓராயிரம் தப்பு பிழைகள் இருக்கும்போது எப்படி மக்கள்கிட்ட நம்பிக்கை வருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸ்பெயின் நாட்டோட கொடி அப்படின்னு ஒரு கலா கலாய்க்கிறாங்க. பசும்பொன் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவங்க கொடியும் இதே கலர் தான் இருக்குது. நடுவில் வந்து முத்துராமலிங்கம் அவருடைய ஃபோட்டோ இருக்குது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தில் புலி இருக்குது, புலிக்கு பதிலாக இங்கே யானை வச்சுருக்காங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. முத்தரையர் சமுதாய அவங்களுடைய சாதி சங்கத்துடைய கலரில் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதில் முத்தரையர் சங்கம் பயன்படுத்திய வாகை மலர் அப்படின்னு ஒரு ஃபோ ஃபோட்டோவில் இருந்து தான் அந்த மலர் எடுத்து வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க.
ம் ஓ, அப்போ அங்கேயே அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அதை ஒருவேளை பார்த்து ரெஃபர் பண்ணும்போது இங்கேயும் மாறி இருக்குமா இருக்கும்.
காப்பி பேஸ்ட் பண்ணும்போது இப்படி ஆகிப்போச்சு. யானையும் காப்பி பேஸ்ட்டு தான்.
ம், ரெண்டாவது ஆ இப்போ அதை தான் நானும் சொல்ல வந்தேன். யானை என்ன ஒன்று இப்போ சமீபத்தில் தான் அம நமக்குமே வந்து அது பெரிதளவில் பேசப்பட்டிருந்தது. பிஎஸ்பியினுடைய கட்சி கொடியாக இப்போ மக்களுக்கு பரவலாக அது வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ யானை என்ன ஒன்று அப்போ சட்டுன்னு எல்லாருக்கும் பிஎஸ்பி தானே ஞாபகம் வரும்.
பிஎஸ்பி வந்து ஏற்கனவே அவங்க பதிவு பண்ணப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் மாநில கட்சி இருக்குது, தேசிய கட்சி இருக்குது.
ம்
அப்படிங்கும்போது அவங்க தேசிய கட்சியாக இருக்காங்க. இப்போ பிஎஸ்பியுடைய கிளைகள் இல்லாத இடத்துல யானையை பயன்படுத்தலாம்.
ம் ம்
வடகிழக்கு மாநிலங்களில் அஸ்ஸாமில் நினைக்கிறேன், அங்கே ஒரு கட்சி வந்து யானையை பயன்படுத்துகிறாங்க. அங்கே பிஎஸ்பிக்கு கிளை அமைப்பு கிடையாது.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வாசன் அவர்களுக்கு வந்து சைக்கிள் சின்னம் கிடைக்கல.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவருக்கு சைக்கிள் சின்னம் கிடைக்கல, ஆட்டோ சின்னம் கொடுத்தாங்க அதிமுக கூட்டணியில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருக்கு வந்து சைக்கிள் சின்னம் கிடச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏன் கிடைக்கலன்னா, அப்போ தமிழ்நாட்டில் சமாஜ்வாதி அப்படிங்கிற அகில இந்திய கட்சியோட கிளை இருந்துச்சு. இங்கே இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி சமாஜ்வாதி அவங்களுடைய அமைப்பை கலைச்சாங்க.
ம் ம்
அதனால அந்த சைக்கிள் சின்னம் இங்கே கொடுக்கப்பட்டுச்சு. அப்படிங்கும்போது இங்கே ஏற்கனவே பிஎஸ்பிக்கான சின்னமாக யானை இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அதை கொடியிலேயோ சின்னத்துலேயோ பயன்படுத்த முடியாது. நீங்கள் ஆப்பிரிக்கன் யானை, அமெரிக்கன் யானை, நீங்கள் வந்து ஐசிஐசியில் இருக்க வந்து மேமோத் யானை என்ன வேணால் கணக்கு சொல்லலாம். ஆனால் இங்கே அது வந்து சட்டப்படி இருக்குது. நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். நீக்கிட்டால் பிரச்சனை இல்லை, நீக்காட்டி தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுப்போம், சட்ட ரீதியாக வழக்கு தொடுப்போம் அப்படின்னு பிஎஸ்பியோட தலைவர் ஆனந்தன் வந்து ஊடகங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே கொடியில் அடுத்த ஒரு பிரச்சனை.
சரி, இப்போ கொடி பிரச்சனையை வந்து ரெண்டாவது வச்சுக்கோ. எனக்கு நீங்கள் சொன்ன மொதல் விஷயத்துலேயே வந்து இப்போ இன்னொரு கேள்வி, கட்சியே இன்னும் அங்கீகரி அதாவது ஐ மீன் வந்து கட்சியே வந்து இன்னும் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க. அப்படிங்கிறப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அப்படின்னு சொல்லி எப்படி அடுத்தடுத்த மூவ்க்கு இவங்க நகர முடியும்?
இல்லை, தமிழக வெற்றி கழகம்ங்கிறது வந்து அவங்களுடைய விஷயம் இருக்குது. அதில் வந்து அவங்க என்ன அது கொடியை வந்து வச்சுக்கலாம், மாற்றியெல்லாம் கூட வைக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
பாமகவுக்கு முதல்ல பாமகவுக்குமே தமிழ்நாட்டில் யானை சின்னம் இருந்துச்சு.
ம் ம்
தமிழ்நாட்டில் பாமகவுக்கு யானை சின்னம் இருந்துச்சு. அது பாமக சார்பில் வெற்றி பெற்ற பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து யானையில் வந்து யானை மேலே ஏறி சட்டசபைக்கு போன கா வரலாறு தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிஎஸ்பி இங்கே கிளை பரப்ப ஆரம்பித்த பிறகு தேவநாதன், இப்போது அண்மையில் நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்க தேவநாதன், அவர் வந்து மாநில தலைவராக நியமிக்கப்பட்டு அதுக்கு பிறகு வந்து கட்சி அடுத்தடுத்த கட்டத்தில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கைமாறி கைமாறி வளர்ந்து வரும்பொழுது இங்கே யானை சின்னம் வந்து இது பண்ணி பாமகவுக்கு வந்து மாம்பழ சின்னம் கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு அவங்க மாம்பழம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் இன்னொரு ஆக்ரோனிமில் பின்னாடி ஒரு எழுத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான். நீங்கள் வந்து மாநாடு நடத்துறதையோ இது நடத்துறதையோ பிரச்சனையே கிடையாது. பதிவு பண்ணப்படாத அமைப்புகள் மாநாடு நடத்துகிறாங்கல்ல, ஊர்வலங்கள் நடத்துகிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து அவங்க ஒரு என்ஜிஓ அமைப்பு மாதிரி அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் தவெகவை நம்ம பார்க்க முடியும்.
ம் ம் இல்லை, ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சுற்றி முதல்ல அதில் இருக் ஆல்ரெடி நல்லா அதை பற்றி தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட நம்ம எல்லாருமே கேட்போம். இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களே இருக்காங்க அப்படின்னா விஜயை கம்பேர் பண்ணும்போது அவருக்கு அரசியல் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
இல்லை, அவருக்கு அரசியல் அந்த அளவுக்குலாம் அனுபவம்லாம் கிடையாது. சும்மா சுற்றிக்கிட்டு இருந்த மனுஷன். அவர் வந்து யார் அப்படின்னா ஒரு மோசடி பேர்வழி, ஃப்ராடு, ஓகேவா? திண்ணையில் படுத்து கிடந்துட்டு அதை ஃபோட்டோ பிடிச்சி அதை வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு ஒரு நூறு பேரை ஷேர் பண்ண வச்சு அது விஜய் பார்வைக்கு வர வச்சு விஜய் கிட்ட அபிப்பிராயம் தேடுன ஒரு நபர் தான் புஸ்ஸி ஆனந்த். அவர் வந்து ஒரு ஃப்ராடு.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
இதை நான் சொல்லலைங்க, எஸ்ஏசி பேட்டி கொடுத்துருக்கார். இன்னமும் அந்த பேட்டி ஊடகங்கள்ல இருக்குது. புஸ்ஸி ஆனந்தை பற்றி நான் சொன்னனால புஸ்ஸி ஆனந்த் என்னை பற்றி தவறாக சொல்லி என்னை பிரிச்சுட்டார் என் மகன்கிட்ட இருந்து அப்படின்னு எஸ்ஏசி சொல்லியிருக்கார். அவருக்கு செய்வனை வச்சுட்டாருங்கிற லெவலுக்குலாம் எஸ்ஏசி பேசியிருக்கார்.
புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டில் தான் விஜய் இருக்கார் அப்படிங்கிறது எஸ்ஏசியுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு எஸ்ஏசி சோபா அவங்க நிகழ்ச்சிக்கு வந்தாங்க.
ம்
ஆனாலும் கையை பிடிச்சி மகன்கிட்ட பேச போகும்போது அவர் என்ன ரியாக்ட் பண்ணார் அப்படிங்கிற வீடியோவும் இன்னைக்கு ஊடகங்களில் இருக்குது, இணையதளங்களில் அதை பார்க்க முடியும். விஜய் தன்னை பெற்றவங்களையும் மதிக்கலை, தன்னை திருமணம் செய்து கொண்ட மனைவியையும் மதிக்கலை, தான் பெத்த பிள்ளைகளையும் மதிக்கலை. இன்னைக்கு முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டில் தான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்குது. அந்த குற்றச்சாட்டை பொது வெளியில் பதிவு பண்ணது எஸ்எஸ்சி அவர்கள்.
ம் அதுவும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில கூட வந்து விஜய் இருந்தாரு, புஸ்ஸி ஆனந்த், இன்னும் ஒரு சில நபர்கள் வரிசையில இருக்காங்க. இரண்டாவது வரிசையில தான் அவங்களோட அப்பா அம்மாவே உட்கார்ந்துருந்தாங்க.
இவங்க வந்து கட்சியுடைய முக்கியமான தலகர்த்தர்கள், பொதுச் செயலாளர்.
ம்
அப்புறம் வந்து அவங்க வந்து அந்த பெண்மணி வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு பொறுப்பில் மாநில நிர்வாகி, அதாவது உறுப்பினர்கள் சேர்க்கும் அந்த ஒரு குழுவில் நிர்வாகியாக இருக்காங்க. இடது பக்கம் உட்காந்துருந்தவங்க வந்து இன்னொரு பொறுப்பில் இருக்காங்க. ஸோ பொறுப்பில் இருந்த ஆட்கள், சாரி வலது பக்கம் இருந்தாருன்னு நினைக்கிறேன், புஸ்ஸி ஆனந்த், விஜய், அப்புறம் வலது பக்கம் முன்னொரு ஆள், நாலாவது நபராக அந்த பெண்மணி இருப்பாங்க. இவங்கெல்லாம் மாநில அளவில் பிரதிநிதிகளாக இருக்கனால அவங்க முன்னாடி உட்காந்துருந்தாங்க.
சரி, இருந்தாலும் தன்னுடைய தாய் தகப்பன் தானே, அவங்களுக்கு அட்லீஸ்ட் இவங்க ரோலையே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சென்டரா ஒரு ரெண்டு சேர் போட்டு உட்கார வச்சிருக்கலாமே.
இன்னொரு விஷயமும் இருக்கும், அந்த நேரலையே தெளிவாக பார்த்துருந்தா தெரியும். புஸ்ஸி ஆனந்த் வந்து சோபாவை பார்த்து தம்ஸ்அப் விரல காட்டுவார், அவங்க வந்து ரியாக்ட் பண்ணிப்பாங்க. எந்த இடத்துலையும் விஜய் அவங்கள மூஞ்சி கொடுத்து கூட பார்த்துக்க மாட்டார். ஆனால் கடைசியாக வந்து மீடியா இருக்குது, நாளைக்கு பிரச்சனை வந்துடணும்னு எல்லாம் முடிச்சுட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு திருப்பி ஸ்டேஜில் போயிட்டு எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க, சந்தோஷம், தேங்க்யூமா தேங்க்யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அப்படியே போயிடுவார்.
ம் ம்
விஜய் கூட அவங்க இல்லை, ஓகேவா? அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம், அதை விட்டுருவோம். ஸோ இங்கே புஸ்ஸி ஆனந்துக்கு அரசியல் அறிவெல்லாம் கிடையாது.
ம் இப்போ நான் வந்து ஏன் வந்து இதை கேட்க வந்தேன் அப்படின்னா, இப்போ ஓரளவுக்கு அவருக்கு தெரிஞ்சிருந்தால் அப்போ முன்னாடியே வந்து இப்போ யானை சின்னம் வைக்கிறது அந்த கொடியில பயன்படுத்துறதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களை அப்போ முன்னாடியே கேட்டுக்கணும். பேர் வைக்கும் போதே அப்போ வந்து இங்கிலீஷ்ல அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள் இப்போ டிவிகே அப்படின்னு வைக்கும் போது ஏற்கனவே ஒன்று இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்ல, நம்ம ஸ்டேட்ல என்னென்ன இதெல்லாம் இருக்கு வைக்கணும்ட்டு.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தெளிவாக மக்களுக்காக நான் வரேன், அரசியல் கட்சி வரேன், நான் மக்களுக்காக செயல்பட போகிறேன் அப்படின்னா ஓகே. நான் மக்களுக்காக வரல, என்னுடைய சம்பாத்தியத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் வரேன். இன்னும் சொல்லப்போனால் புஸ்ஸி ஆனந்துடைய தூண்டுதலின் பேரில் அவருடைய மூளை சலவைக்கு ஆட்பட்டு தான் விஜயோடைய இந்த அரசியல் வருகையே இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க எதை கேர் பண்ணுவாங்க? அவங்களுக்கு வந்து அடிப்படை அரசியல் அறிவு கிடையாது. கட்சி இருக்கும்போது வந்து எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பராக ஒரு லீகல் டீம் வச்சுருப்பாங்க, ஸ்க்ரூட்டனி பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் கட்சிக்கே ப்ராப்பராக எதுவும் பண்ணல, நீங்கள் எப்படி நாளைக்கு மக்கள் பிரச்சனைக்கு வந்து நீங்கள் குரல் கொடுக்க போகிறீங்க? உங்கள் கட்சிக்கான அடிப்படை விதிகள் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணுறதுக்கான விதிகள் தெரியல, கொடிக்கான விதிகள் தெரியல. அப்படிங்கும்போது நீங்கள் மக்களுக்கான சட்ட விதிகள் எப்படி சரியாக நீங்கள் உருவாக்க முடியும், இல்லை கோரிக்கைகளுக்கு வந்து குரல் கொடுக்க முடியும்?
கொடியில இவ்வளோ பிரச்சனை இருக்கு, சரி பாட்டுலையும் வந்து ஏகபோகமா டீகோட் பண்ணி இந்த வரியெல்லாம் இப்படி சொல்லியிருக்காங்க, இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, இது அங்க அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, பாட்டு வந்து விவேக் அவர்கள் எழுதி தமன் இசையமைச்சதாக சொல்லப்படுது. எனக்கு என்னவோ வந்து தமன் இசையமைச்சாரா இல்லை மற்ற இசையமைப்பாளர்கள் இசையமைச்சதை வந்து எடுத்து போட்டுக்கிட்டாங்களா அப்படின்னு தெரியல. இதுவும் கட் காப்பி பேஸ்ட்டு தான், கட் காப்பி பேஸ்ட்.
எதுக்கு?
அந்த ஆரம்பித்த சில பிஜிஎம் வந்து இருக்கும். அது வந்து உரியடி டூ பார்ட்டில் கோவிந்தா வசந்தா போட்ட உரிமை காக்கும் இனமே அப்படிங்கிற பீட்டில் இருக்க அந்த பீட்டை அப்படியே தூக்கியிருப்பாங்க. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு சீக்வன்ஸ் பீட்டு வந்துருக்கும். அது வந்து விஜயோட வேட்டைக்காரன் படத்தில் வந்துருக்கும் ஒரு பீட்டு பீச் போட்டது விஜய் ஆண்டனி,
அவரோட படம் தானே, ரைட்டு.
உழைப்பு அவரோடது, விஜயோடது இல்லை.
ம் ம்
ஓகேவா? ஸோ அதுதான் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. பாட்டு வரிகளில் வந்து அவ்வளோ ஒன்றும் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, அந்த கொடியிலேயே அந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. அதை தாண்டி வந்து அந்த பாடல்களையும் இருந்துச்சு. யானை அப்படிங்கிறத தாண்டி அரச மரபை குறி வச்சு இன்னமும் வந்து அந்த மன்னராட்சி முறை அந்த விஷயங்களை வச்சு அரசரை கேள்வி கேட்கும் தளபதி. இங்கே அரசரே கிடையாது. எந்த அரசரை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்க போறீங்க?
அரசை அப்படிங்கிறத மீன் பண்றதுக்கு மேபி வேணா இல்ல, அதுதான் அரசு அப்படிங்கிறத சொல்லாமல் அரசர் அப்படிங்கிற ஒரு குறியீட்டின் மூலமாக பேசியிருக்கலாம் இல்லையா?
அரசரை அரசரை அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அது எப்படி இப்படி இந்த கவுண்டமணி காமெடியில் வரலாம், பூவை பூவுன்னு சொல்லலாம், பொய் பூன்னு சொல்லலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லலானே அப்படின்னு செந்தில் சொல்லுவார்.
ஆமா,
அந்த மாதிரியா?
இப்ப நீங்க நம்ம இப்ப நிறைய டிகோட் பண்ணி இப்போ கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அது தூங்கு மூஞ்சி பூ அப்படிங்கிற விஷயம் சொன்னீங்க. இப்போ அப்போ கடந்த காலத்துல இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் ஒட்டு மொத்தமா திரட்டணும்னு நினைச்சிருக்கலாம். வாகை மலர், போர் யானை, அது மாதிரி.
இல்லை, அது எனக்கு புரியல. நீங்கள் மன்னராட்சி விழும்புறீங்களா, திருப்பி ஏன் எடுத்துகிட்டு வரீங்க? புதிய பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள செங்கோல் கொண்டு போகும்போது அதை விமர்சனம் பண்ணோம். மன்னராட்சியுடைய அடிமை தனத்தின் குறியீடுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதை விமர்சனம் பண்ணோம். திருப்பி நீங்கள் மன்னராட்சி விழுமிங்கன்னு கொண்டு வந்து போர் யானையை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. யானையை நிறுத்தினது பிரச்சனை கிடையாது. போர் யானைன்னு சொல்லி அந்த போர் யானை காலை தூக்கி நிற்கிற மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் வைக்கிறீங்க. ஏன் அந்த கேள்வி? மன்னராட்சி விழுமியங்கள் தான் இருக்குது. இன்னொன்று கொடியிலையும் பாருங்கள், கொடியில் வந்து எந்த அரசியல் கட்சி கொடியிலும் வந்து மஞ்சள் கலர் இருக்காது. சாதியத்தை சாராத குறிப்பிட்ட சாதி பிரதிநிதித்துவத்திற்கான கட்சியாக இல்லாமல் பரந்துபட்ட வெகுஜன மக்களுக்கான கட்சியாக இருக்க எந்த கட்சியிலும் மஞ்சள் கலர் இருக்காது, தேமுதிகவை தவிர. தேமுதிக எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு, எதனால் உருவாக்கப்பட்டுச்சு, அவங்க எதை லாபி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறு. அது வந்து வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதை தவிர்த்து எந்த தமிழ்நாட்டு கட்சியிலையும் சாதியத்தை அப்பாற்பட்ட எந்த கட்சியிலையும் வந்து மஞ்சள் கலர் கிடையாது. ஆனால் எல்லா சாதி கட்சியிலையும் மஞ்சள் கலர் இருக்கும்.
அப்போ இதையும் சாதி கட்சின்னு சொல்றீங்களா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கட்சி நான் இதே அரங்கில் உட்காந்து தான் சொன்னேன், விஜயோட கட்சியில் சிகப்பு மஞ்சள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நான் தெளிவாக பதிவு பண்ணேன்.
ரைட்டு.
கட்சியோடைய கலர் இருக்குன்னு. ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணமும் நான் ஏற்கனவே பேசிட்டேன்.
ஏதோ எஸ்ஐசியோட வரலாறு பார்க்கணும் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னீங்க.
எஸ்எஸ்சியை பார்த்தா தெரியும் அப்படின்னு. எஸ்எஸ்சி அவர் வாயாலவே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருந்துருக்கார். கன்வெர்ட் ஆன கிறிஸ்டியனாக இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த சமூகம் தான் அப்படின்னு அதை வந்து அவர் நேர்காணல்களும் பதிவு பண்ணியிருக்கார். அதன் அதை ஒற்றி நீங்கள் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சா இந்த கொடிக்கான கலரும் புரிஞ்சிடும்.
சரி, அவரு அவருடைய நான் இந்த சமூகம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாலும் கூட விஜயும் அதையே தான் தூக்குறாரு அப்படிங்கிறத எப்படி பார்க்க முடியும்?
விஜயை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதை இன்னும் விலாவரியாக எடுத்துகிட்டு போய் நம்ம இன்னமும் ஓப்பனாக போட்டு தேவையில்லாமல் இப்போ விஜயோடைய பின்புலத்தை டீகோட் பண்ணலாம். இப்போ வந்து இது பண்ணிக்கலாம். பாட்டுக்கு வருவோம்.
ம்
பாட்டு ஏற்கனவே வந்து காப்பி, அதில் வந்து ஒரு லைன் வரும், அது குருதியில் ஓடின தமிழ் உணவை உருவி எடுத்து கொடிக்கு உரு கொடுத்தோம் அப்படின்ட்டு இருக்கும்.
ம் ம் ம்
சிறுசுங்கிறதுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ஆமா, ஏதோ சிறுசு பெருசுன்னு அது மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும்போது அதுல
தமிழ் உணர்வு அப்படி உருவி கொடுத்தோம், நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது.
அது நாங்க இல்லைல்ல, விவேக்கிட்ட தான் அதை கேட்கணும். எழுதுனது அவர் தானே.
நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? நான் தான் கேட்குறேன். விவேக்குக்கு தெரியும், புஷியானந்துக்கு தெரியும், வாட்ச்மேனுக்கு தெரியும், செக்யூரிட்டிக்கு தெரியும், அவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரியும்னா அப்போ விஜய்க்கு என்ன தெரியும்? அவசர அவசரமாக சிவப்பு கலர் வச்சு இந்த கேட் பெயிண்ட்டை பச்சை கலருக்கு மாற்றி வச்சுருந்தாங்க நைட்டோட நைட்டா. எதுக்கு அது? நேற்று வரைக்கும் சிவப்பு கலரில் இருந்துச்சு, இன்னைக்கு அந்த கேட்டு பச்சை கலரு.
நீங்க கேட்டுக்கு பெயிண்ட் மாத்தினதெல்லாமா கேள்வி கேட்பீங்க நீங்க?
ரைட், ஓகே, அதை விட்டுருவோம். இன்னொன்று வந்து அதில் வந்து எம்ஜிஆர் இருக்கார், அண்ணா இருக்கார்.
ம்
சாரி, தப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அண்ணா, அடுத்து விஜய் அண்ணா, இந்த பக்கம் எம்ஜிஆர் வரார்.
ம்
மூன்று எழுத்து மூன்று எழுத்துன்னு எதோ சொல்ல வரீங்க? எம்ஜிஆர் பிம்பத்தை எம்ஜிஆர் ஸ்டைலை ஃபாலோ பண்ணி வந்தால் ஓட்டு போட்டுருவாங்களா? வாரிசுன்னு எம்ஜிஆருடைய வாரிசாக பாக்யராஜா அறிவிச்சிட்டு போனார். பாக்யராஜ் நிலைமை என்னாச்சு? ராமராஜ் நிலைமை என்னாச்சு? சத்யராஜ் எங்கே போனார்? டிஆர் எங்கே? சிவாஜி கணேசன் என்ன ஆனார்? தமிழ் துறை உலகில் வந்து ஆரம்பித்து போன ஆட்கள் எல்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அரசியலுங்கிறது வந்து அண்ணா சொன்னாரா கலைஞர் சொன்னாரா, நெருப்பாத்துல நீந்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு வசனம் வரும் இவங்களுடைய கதை வசனத்தில். அரசியல் அப்படித்தான் சமாளிக்கணும், கஷ்டம். அப்புறம் இன்னொரு ஒரு வரி இருக்கு, ஆதிக்குடி.
ம் ஆமா, தமிழன் இதுக்கு முன்னாடியில இருந்தே வழக்கம் போல எல்லாரும் சொல்ற அதே டைலாக் தான், கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே அப்படின்னுவாங்க.
அதனா ஆதிக்குடி சீமா
அதே மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாரா இருக்கும்.
இந்த கற்தோன்றி மன்ற காலத்தில் வந்து முதல் முதல்ல தோன்ற மனிதன் என்ன ஆப்பிரிக்காவில் தான் தோன்றுச்சு. அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிட்டாங்க. அங்கேருந்து மைக்ரேட் ஆகி வந்து தான் ஆஸ்திரேலியா வரைக்கும் போச்சு. இன்னமும் வந்து வந்து ஏதோ ரைமிங்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் இதுன்னு சொல்கிறீங்களா? அந்த குடிங்கிற வார்த்தை எதுக்கு, எதை குறிக்குது?
இது இப்படியெல்லாம் கேட்டா எப்படி?
சீமான் சொல்லுவார் குடியரசியல்.
அவர் வேறங்க, அவர் ஒரு பக்கம் அவர் வேற ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, தமிழ் தேசியத்தின் குறியீடு தான் விஜய். விஜய் எடுப்பது தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு தான் இங்கே உருட்டிக்கிட்டு இருக்காங்க. குடிங்கிற வார்த்தை ஏன் வருது? ஆதி தமிழன்னு சொல்லியிருக்கலாமே.
ம்.
குடிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறீங்க? அந்த ஆதி குடின்னு நீங்கள் எதை ப்ரூவ் பண்ண வரீங்க? சரி, ஆதி குடிங்கிறீங்க, குடிங்கிறது சாதிக்கான இன்னொரு சொல்லாக பயன்படுத்தப்படுது. அப்போ நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? எந்த சாதியை நீங்கள் சொல்ல வரீங்க?
முதல்ல அது வந்து சாதி சார்பான ஒரு வார்த்தை தான் அப்படிங்கிறது முதல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்ல.
விஜய்க்கு தெரியலனாலும் கூட இருக்கவன் யூஸ் பண்ணுறாங்களா? கூட இருக்கவங்களாம் யூஸ் பண்ணுற அளவுக்காக நீங்கள் இருப்பீங்க. அடிப்படை புரிதல் வேணாமா உங்களுக்கு? எவன் வேணா எதை வேணா பண்ணிட்டு போவான். இப்படிக்குன்னு கீழே வந்து விஜய் பேரை போட்டாங்கன்னா நீங்கள் வந்து விட்டுருவீங்களா? நாளைக்கு அடி வாங்க போகிறது யாரு?
ஏங்க, இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சரே சொல்றாரு, அமைச்சர்களை மாற்றம் பண்ணக்கூடியதுங்கிற அந்த தகவல் எனக்கு தெரியாதுன்றாரு. அவர் சொல்லும் போது என்ன சொல்லணும்?
அது ஹலோ ஹலோ அது ஹலோ இரு
நான் நான் வந்து அமைச்சரவையில எந்த மாற்றமும் இது பண்ணலங்கிறத சொல்லணும். எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் எப்படி சொல்லலாம்? அது மாதிரிதான்.
அது வந்து ஹலோ அது சர்க்காஸ்டிக்காக சொன்னது. ரொம்ப வந்து திமுக நோன்ற எங்கள் பேரில் உங்களுடைய அனில் வாழை வந்து நீங்கள் காட்டாதீங்க. அவர் வந்து தகவல் வந்திருக்கே, அமைச்சரவை மாற்றம் தகவல் வந்திருக்கேன்னு கேட்கும்போது அப்படியே எனக்கு தகவல் வரலன்னு சர்க்காஸ்டிக்காக வந்து கவுண்டர் கொடுத்துட்டு போகிறாரு. ஓகேவா? அதை கொண்டு வந்து இங்கே வந்து லிங்க் பண்ணாதீங்க. ஆதிக்குடிங்கிற வார்த்தை எதுக்கு? சரி, அப்புறம் இந்த உறுதிமொழி எடுத்தாங்கல்ல, ஓகேவா?
ம்.
இந்த ஆதிக்குடியோட லிங்க் ஆகி தான் அந்த வார்த்தை இருக்குது.
அது என்னது?
சாதி, சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம், இவ்வளோதான் வேறுபாடு இருக்கா இந்தியாவுக்குள்ள?
இங்கே ஏகபோகமா இருக்கே.
நிறம் இருக்கு, சரி அது ஓகே கூட, அது கூட வந்து ரேசிசம் ஓரளவு குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அன்னை சாரத்திற்கு சிறைத்துறையிலே உண்டு. ஓகேவா? மொழி, வர்க்கம், நிறம், இனம், நாலு வார்த்தை மிஸ் ஆகுதே. இனத்தை நீங்கள் விட்டுருங்க, அதில் வந்து நீங்கள் மதத்தை வச்சுக்கிட்டீங்க, அதனால் ஓகே. சாதி மதம் சொன்னீங்க, மொழி எங்கே, வர்க்கம் எங்கே, நிறம் எங்கே?
ஏங்க இப்படி தொட்டதுலலாம் வந்து குறை கண்டுபிடிச்சிங்கன்னா நாங்க என்னதான் பண்றது அப்புறம்?
சரி, பாலினத்துக்காக சொல்கிறாரு, அண்ணன் படத்துலலாம் வந்து பாலின சமத்துவத்தை காமிச்சிருக்காரா? பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க தயாரா?
எதுக்கு?
கிரிஞ்சித்தனமாக வந்து ஆணாதிக்கத்தோட படம் எடுத்துட்டு இப்போ வந்து நாங்கள் பாலின சமத்துவத்தை பாலின வேறுபாடெலாம் காட்ட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்களே, அப்போ அது உண்மையா இது உண்மையா?
ஏங்க, ஊர் உலகத்துல யாருமே வந்து அது மாதிரி படம் எடுக்கலையா என்ன?
எல்லாருமே தான் படம் எடுத்தாங்க, எல்லாருமே செஞ்சது தப்பு தான் சொல்கிறேன்.
ஆ.
எல்லாரும் சிஎம் ஆகிட்டு வந்து நான் பாலின சமத்துவம் இல்லாமல் நான் ஆட்சி பண்ண மாட்டேன்னு சொல்ல ஆட்சி பண்ண போகிறேன்னு சொல்லலையே.
ம்.
சரி, அதை கூட விட்டுருவோம்.
ம்.
வர்க்க வேறுபாடு இல்லாமல் ஆட்சி இருக்கும், தவெக இருக்கும் சொல்லலை. ஏன் மொழி வேறுபாடு இல்லாமல் இருப்போம் சொல்ல. வந்தேரி தெலுங்க, வந்தேரி வடக்கன், இதை பேசின நான் தமிழருடைய ஸ்லாங் ஏன் இங்கே வருது?
ஒருவேளை வருங்காலத்துல கூட்டணி கீட்டணி ஏதாவது வைப்பாங்களா இருக்கும்.
கூட்டணி வைக்கிறாங்களா இல்லை அந்த கட்சிக்கான மாற்றா நீங்கள் உள்ள வரீங்களா?
ம். ரைட்டு.
ஓகேவா? அவ்வளவுதான். இன்னொரு ஒரு ஸோ இது வந்து விஜயோடைய விருப்பத்தின் பேரில் மக்கள் நலன் சார்ந்து கிடையாது, சிலருடைய சுயலாபத்திற்காக உருவாக்கப்படுகிறது தான் தமிழக வெற்றி கழகம். இன்னொரு விஷயத்தையும் ஏற்கனவே நாம் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். மேபி ஆஃப் the ரெக்கார்டில் பேசியிருந்திருக்கலாம், கண்டிப்பாக அதை பேசிட்டு இருந்திருப்போம். ஆன் ரெக்கார்டில் திருப்பி பேசுகிறேன்.
டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி நினைக்கிறேன் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும். போயஸ் கார்டனில் முதல் முறையாக ரஜினி வீட்டு கேட்டுக்குள்ளே நடக்கும் அந்த ப்ரெஸ் மீட்.
ம்.
அதில் தமிழருவி மணி மணியனையும் அர்ஜுனமூர்த்தியையும் அறிமுகப்படுத்தி இவங்க தான் கட்சியுடைய நிர்வாகிகள், கட்சியான கட்சிக்கான பேர் மற்ற விவரங்கள்லாம் விரைவில் அறிவிக்கப்படும்னு சொல்லி முடித்த ரஜினிகாந்த் ராமோஜி ராவ் ஃபிலிம்ஸ் சிட்டியில் அண்ணாத்த பட ஷூட்டிங்க்கு போனார். முடித்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்சிக்கான அறிவிப்பு வரும்னு சொன்னார் ரஜினி. இருபத்தி ஏழாம் தேதி கட்சி ஆரம்பிக்காமலே கட்சியை கலைச்சு அரசியல் ஓய்வு பெற்றார். அண்ணாத்தே திரைப்படம்
சரி, இப்போ என்ன சொல்ல வரீங்க?
முடிச்சுக்கிறேன்.
ம்.
அடுத்தபடியாக இருபத்தி ஒன்றில் டார்ச் லைட்டை தூக்கி வீசி அடித்த கமல் விக்ரம் படத்தை ரெட் ஜெயண்ட்டுக்கு விநியோகம் செய்த பிறகு, டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை கொடுத்த பிறகு திமுக கூட்டணியில் ஒத்த சீட்டு கிடைச்சா போதும், ராஜ்யசபா எனக்கு கிடைச்சா போதும், கட்சிக்காக எதுவும் வேணாம், நான் வந்து பிரச்சாரம் மட்டும் பண்ணுறேன் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு போனார். இப்போ விஜய்க்கு அறுபத்தி ஒன்பது கோட்டுக்கு அப்புறம் விஜய் தளபதி சிக்ஸ்டி நைன் ஒன்று இருக்கான். ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் நடிக்க போகிறாரு. யார் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதா இங்கே இன்னும் பதில் சொல்லப்படாத கேள்வியாக இருக்குது.
ம் ம்.
அந்த தயாரிப்பு, அந்த படம் ஷூட்டிங் முடியட்டும், அதுக்கு பிறகு பார்த்துக்குவோம்.
ரைட்டு. அப்போ ஒரு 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 வேளை இந்த பக்கம் ரெட் ஜெயண்ட் இது மாதிரியான விஷயங்கள் வந்தா அப்ப இவருடைய அரசியல் வாழ்க்கையும் அது மாதிரி தான் இருக்குன்றீங்களா?
இருக்கலாம். Connecting the dots.
Right. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.